தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் பகுதியைச் சேர்ந்த 72 வயது குத்தாலிங்கத்திற்கு சிறு வயதிலிருந்தே royal enfiled புல்லட் மீது தீராத ஆர்வமும் பற்றும் இருந்திருக்கிறது. தையல் தொழிலையே வாழ்வாதாரமாக கொண்டிருக்கும் குத்தாலிங்கத்திற்கு ஆஸ்துமா பிரச்சனை இருப்பது புல்லட்டை வாங்குவதற்கு ஒரு தடையாக இருந்திருக்கிறது. பெட்ரோல் மற்றும் டீசலின் வாசனை தன் ஆஸ்துமா பிரச்சனையை பெரிதாக்கும் என்பதால் அதனை தவிர்த்து வந்தாலும் புல்லட் வாகனத்தை ஓட்டியே ஆக வேண்டும் என்பதை தனது லட்சியமாகவே கொண்டிருந்தார் குத்தாலிங்கம்.
எனக்கு வந்து ஆஸ்மா கம்ப்ளைண்ட் இருந்ததுனால டீசல் பெட்ரோல் வாடை எனக்கு பிடிக்காத, சுமல் பிடிக்காத காரணத்தினால ஏதாவது மாற்றி அமைக்கணும்னு ஒரு மாற்றி அமைச்சேன். ஆனால் இந்த எலக்ட்ரிக் வண்டி எனக்கு ரொம்ப அற்புதமான வண்டி புல்லட்டில். இதில் ரிவர்ஸ் கியர் உண்டு, கியர் சிஸ்டம், மற்றபடி 80 கிலோமீட்டர் ஸ்பீடு, 120 கிலோமீட்டர் தூரம் போய்கிட்டு இருக்கு. இன்னும் சார்ஜிங்கும் இதில் போட்டுக்கிட்டு இருக்கேன். அடுத்தாப்புல இதுக்கு மேல் அதிகமான கிலோமீட்டர் ஓடுவதற்கு எல்லா முயற்சியும் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பெட்ரோல் டீசல் இல்லாமல் பேட்டரியின் மூலமாக இயங்கும் புல்லட் வாகனத்தை தயாரிக்க வேண்டும் என்ற குத்தாலிங்கத்தின் கடந்த 20 ஆண்டுகால முயற்சிக்கு தற்போது பலன் கிடைத்திருக்கிறது. பல்வேறு சோதனைகளுக்கு பின் புல்லட் வாகனத்தை பேட்டரியின் மூலம் இயக்கும் முயற்சியை வெற்றிகரமாக செயல்படுத்தி காட்டியுள்ளார். பெட்ரோல் டீசல் மூலம் இயங்கும் புல்லட்டுகளை விட பேட்டரியால் இயங்கும் புல்லட்டில் அதிக அளவிலான மைலேஜ் கிடைப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
100க்கு 100 சக்சஸான வண்டி, சுமுத்தான வண்டி, மலைப்பகுதியோ இல்லை கிராமத்தில் ஓட்டுவதற்கோ ஏற்ற வண்டி. அடுத்தாப்புல எனக்கு இதிலே ரன்னிங் சார்ஜும் நான் போட்டிருக்கேன். ஆனால் அது லோடு பண்ணலை. இது இன்னும் 80 கிலோமீட்டர் ஸ்பீடு, 120 கிலோமீட்ரு செல்லுது. இதே போல் வண்டி தயார் பண்ண வேண்டும் என்று நிறைய பேர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் ஆர்டிஓ பெர்மிஷனை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறேன். ஆர்டிஓ பெர்மிஷன் கிடைச்சால் வண்டி தயார் பண்ணலாம்.
எந்த ஒரு புல்லட்டிலும் இல்லாத வசதியாக இந்த புல்லட்டில் பின்னோக்கி இயக்கும் வசதி, ஓடிக்கொண்டிருக்கும் போதே சார்ஜ் போடும் வசதி என அசத்தலான ஐடியாக்களை செயல்படுத்தி வெற்றி கண்டிருக்கும் குத்தாலிங்கம் அப்பகுதி மக்களின் ஒட்டுமொத்த கவனத்தையும் ஈர்த்திருக்கிறார். ஆசைக்கும் எண்ணத்திற்கும் வயது தடையல்ல என்பதை வெளிப்படுத்தும் வகையில் 72 வயதில் பேட்டரியில் இயங்கும் புல்லட்டை கண்டுபிடித்த குத்தாலிங்கம் இளம் கண்டுபிடிப்பாளர்களுக்கு முன்னோடியாக திகழ்கிறார். Tamil Janam செய்திகளுக்காக தென்காசி செய்தியாளர் சிவகுருநாதன்.